Praise the Lord. நம்ம சேனல்ல யோசுவாவின் வாழ்க்கை வரலாறு பற்றி தான் பார்த்து வருகிறோம். இன்னைக்கு இந்த வீடியோவில் இஸ்ரவேலின் கோத்திரங்களுக்கு தேசம் எவ்வாறு பங்கிடப்பட்டது என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதன் முந்தைய வீடியோக்களோட லிங்க் கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், மறக்காம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யோசுவா ரொம்ப வயசாகி முதிர்ந்தவனாக காணப்பட்டான். அப்பொழுது கர்த்தர் யோசுவாவை பார்த்து,
நீ இப்பொழுது வயது சென்றவனும் முதிர்ந்தவனும் ஆனாய். நீ சுதந்தரித்துக் கொள்ள வேண்டிய தேசம் இன்னும் மகா விஸ்தாரமாக இருக்கிறது. அதனால் இந்த தேசத்தை ஒன்பது கோத்திரங்களுக்கும் மனாசேயின் பாதி கோத்திரத்துக்கும் சுதந்திரமாக பங்கிடு.
என்று கர்த்தர் கூறினார். கர்த்தர் மீதியா இருக்கிற தேசத்தை யோசுவாவுக்கு காண்பித்தார். லேவி கோத்திரத்துக்கு மட்டும் மோசே சுதந்திரம் கொடுக்கவில்லை. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அவங்களுக்கு சொல்லி இருக்கிறபடியே அவரே அவர்களுடைய சுதந்திரம். இந்த ஒன்பது கோத்திரங்களுக்கும் மனாசேயின் பாதி கோத்திரத்துக்கும் சீட்டு போட்டு தேசங்களை சுதந்திரமாக பங்கிட்டு கொடு என்று கர்த்தர் யோசுவா கிட்ட சொல்லியிருந்தார். கர்த்தர் மோசேயை கொண்டு கட்டளையிட்டபடியே இந்த கானான் தேசத்திலே இஸ்ரவேல் புத்திரர்கள் சுதந்திரித்துக் கொண்ட தேசங்களை ஆசாரியனாகிய எலெயாசரும் யோசுவாவும் இஸ்ரவேல் ஜனங்களின் கோத்திர பிதாக்களின் தலைவரும் சீட்டு போட்டு ஒன்பதரை கோத்திரங்களுக்கு சுதந்திரமாக பங்கிட்டார்கள். மற்ற இரண்டரை கோத்திரங்களான ரூபன், காத், மனாசேயின் பாதி கோத்திரங்களுக்கும் மோசே யோர்தானுக்கு அந்த சைடு சுதந்திரம் கொடுத்திருந்தார். லேவிக்கு மட்டும் அவர்கள் நடுவே சுதந்திரம் கொடுக்கவில்லை. யோசேப்பின் மகன்களான எப்ராஹிம், மனாசே என்பவர்கள் இரண்டு கோத்திரங்கள் ஆனார்கள். அதனால் அவர்கள் லேவிற்கு தேசத்திலே பங்கு கொடுக்காம குடியிருக்கும் பட்டணங்களையும் அவர்களுடைய ஆடு மாடு முதலான சொத்துக்காக வெளி நிலங்களை மட்டும் அவர்களுக்காக கொடுத்தார்கள். யூதாவின் புத்திரர்கள் யோசுவா கிட்ட வந்தார்கள். அப்பொழுது எப்புன்னேயின் குமாரனாகிய காலேப் யோசுவாவை பார்த்து, நம்ம காதேஸ் பர்னேயாவிலே இருக்கும்போது கர்த்தர் என்னை பத்தியும் உம்மை பத்தியும் மோசே கிட்ட சொன்னதை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும். தேசத்தை வேவு பார்க்கறதுக்காக மோசே என்னை காதேஸ் பர்னேயாவிலிருந்து அனுப்பும் போது நான் நாற்பது வயதாக இருந்தேன். நான் தேசத்தை வேவு பார்த்துவிட்டு மோசே கிட்ட வந்தபோது நான் என் இருதயத்தில் உள்ளபடியே அவருக்கு மறு செய்து கொண்டு வந்தேன். ஆனாலும் அப்பொழுது என்னோடு கூட வந்த என் சகோதரர்கள் ஜனத்தின் இருதயத்தை கரைய பண்ணினார்கள். ஆனால் நானோ என் தேவனாகிய கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினேன். அன்னைக்கு மோசே என்கிட்ட, நீ என் தேவனாகிய கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினதால உன் கால்கள் மிதிக்கும் தேசம் உனக்கு உன் பிள்ளைக்கு சுதந்திரமாக இருக்கும் என்று சொல்லி எனக்கு ஆணையிட்டு கொடுத்தார். இப்பவும் கர்த்தர் சொன்னபடியே என்னை உயிரோடே காத்தார். இஸ்ரவேலர் வனாந்தரத்தில் இருக்கும்போது கர்த்தர் அந்த வார்த்தையை மோசே கிட்ட சொல்லி இன்னையோட நாற்பத்தஞ்சு வருஷம் ஆயிட்டு. இதோ இன்னைக்கு எனக்கு எண்பத்தஞ்சு வயசாகுது. மோசே அன்னைக்கு என்னை அனுப்பும் போது எனக்கு இருந்த அந்த பலன் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு இருக்குது. அப்போது யுத்தத்திற்கு போக்குவரத்தமாய் இருந்த பலன் இப்போதும் எனக்கு இருக்கிறது. அதனால் கர்த்தர் அன்னைக்கு சொன்ன இந்த மலைநாட்டை எனக்கு தாங்க. அந்த மலைநாட்டில் ஏனோக்கியரும் அரணிப்பான பெரிய பட்டணங்களும் உண்டென்று நீங்க அந்த நாளில் கேள்விப்பட்டிருக்கீங்க. கர்த்தர் என்னோடு கூட இருப்பாரானால் கர்த்தர் சொன்னபடியே நான் அவர்களை துரத்தி விடுவேன் என்று காலேப் யோசுவா கிட்ட சொன்னார். அப்பொழுது யோசுவா காலேபை ஆசீர்வதித்து எபிரோனை அவனுக்கு சுதந்திரமாக கொடுத்தார். காலேப் கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினதால எபிரோன் காலேபிற்கு சுதந்திரமாயிற்று. இந்த எபிரோனுக்கு முன்னாடி கீரியாத் அர்பா என்று பெயர் இருந்தது. அர்பா என்பவன் ஏனோக்கியருக்குள்ளே பெரிய மனுஷனாய் இருந்தான். இந்த அர்பா ஏனோக்கியரின் தகப்பன். இந்த அர்பாவின் பட்டணம் தான் எபிரோன். யோசுவா கர்த்தர் கட்டளையிட்டபடியே இந்த எபிரோனை யூதா புத்திரரின் நடுவே பங்காக கொடுத்தான். இந்த எபிரோன் பட்டணத்தில் இருந்த சேசாய், அகிமான், தல்மாய் என்கிற ஏனோக்கின் மூன்று குமாரர்களையும் காலேப் துரத்திவிட்டு அங்கே இருந்து தெபீரின் குடிகளிடத்திற்கு போனான். முன்னாடி இந்த தெபீரின் பெயர் கீரியாத் செப்பேர் என்று இருந்தது. காலேப் இந்த கீரியாத் செப்பேரை சங்காரம் பண்ணி பிடிக்கிறவனுக்கு என் மகள் அக்ஷாலை நான் கல்யாணம் பண்ணி கொடுப்பேன்னு சொன்னான். அப்பொழுது காலேபின் சகோதரனான கேனாசின் மகன் ஒத்னியேல் அதை பிடித்து சங்காரம் பண்ணினான். அதனால் காலேப் தன் மகள் அக்ஷாலை ஒத்னியேலுக்கு விவாகம் பண்ணி கொடுத்தான். அக்ஷால் புறப்படும் போது நான் என்னோட அப்பா கிட்ட ஒரு வயல்வெளி கேட்க போறேன்னு சொல்லி ஒத்னியேல் கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு கழுதைக்கு மேலிருந்து இறங்கினாள். இதை பார்த்த காலேப் அக்ஷாலை பார்த்து, என்னாச்சுமா, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டான். அதற்கு அக்ஷால், எனக்கு நீங்க ஒரு ஆசீர்வாதம் தரணும், எனக்கு வறட்சியான நிலத்தை தந்தீங்க, எனக்கு நீர் பாய்ச்சலான நிலத்தையும் தாங்கன்னு கேட்டான். அப்பொழுது காலேப் அவளுக்கு மேற்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் நீர் பாய்ச்சலான நிலங்களை கொடுத்தான். மனாசேயின் கோத்திரத்தில் பிறந்த செலோப்பியாத்துக்கு குமாரர்கள் இல்லை. அவனுக்கு ஐந்து குமாரத்திகள் இருந்தார்கள். அந்த ஐந்து குமாரத்திகளுக்கும் யோசுவா கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டபடியே அவர்கள் தகப்பனுடைய சகோதரர்களுக்கு நடுவே அவர்களுக்கு சுதந்திரம் கொடுத்தார். யோர்தானுக்கு அந்த சைடு இருக்கிற கீலேயாத் பாசான் என்கிற தேசம் மட்டுமல்லாமல் மனாசேக்கு சீட்டில் விழுந்தது பத்து பங்குகளாகும். தென்னாடு எப்ராஹிமுடையதாகவும் வடநாடு மனாசேயினுடையதாகவும் இருந்தது. கானானியர்கள் நாங்க இங்கதான் குடியிருப்போம்னு சொன்னதால மனாசேயின் புத்திரரால அந்த பட்டணங்களின் குடிகளை துரத்தி விட முடியாமல் போயிற்று. இஸ்ரவேல் ஜனங்கள் என்னதான் பலத்திருந்தாலும் அவங்களால கானானியரை முழுசா அங்கிருந்து துரத்தி விட முடியாம அவங்களை பகுதி கட்டுகிறவர்களாக ஆக்கி கொண்டார்கள். அதனால் யோசேப்பின் புத்திரர்கள் யோசுவாவை பார்த்து, கர்த்தர் எங்களை இதுவரைக்கும் ஆசீர்வதித்ததால நாங்க ஜனம் பெருத்தவர்களாக இருக்கோம். அப்படி இருக்கும்போது நீங்க எங்களுக்கு சுதந்திரமாக ஒரு வீதத்தையும் ஒரு பங்கையும் கொடுத்தது என்ன என்று கேட்டார்கள். அதற்கு யோசுவா, எப்ராஹிமுடைய மலைகள் உங்களுக்கு நெருக்கமா இருந்தால் பெரிசியரும் ரெப்பாயிமியரும் குடியிருக்கிற காட்டு தேசத்துக்கு போய் உங்களுக்கு இடம் உண்டாக்கிக்கோங்கன்னு சொன்னார். அதற்கு யோசேப்பின் புத்திரர், மலைகள்லாம் எங்களுக்கு பத்தாது, பள்ளத்தாக்கு நாட்டில் இருக்கிற பெத்சாயினிலும் அதன் ஊர்களிலும் யெஸ்ரயேல் பள்ளத்தாக்கிலும் குடியிருக்கிற எல்லா கானானியரிடத்திலும் இருப்பு ரதங்கள் உண்டு என்றார்கள். அதற்கு யோசுவா மனாசே மற்றும் எப்பிராயீம் வம்சத்தாரை பார்த்து, நீங்க ஜனம் பெருத்தவர்கள், உங்களுக்கு மகா பராக்கிரமம் உண்டு, அதனால உங்களுக்கு ஒரு பங்கு மட்டுமல்ல மலை தேசம் எல்லாம் உங்களுக்கு தான். அது காடா இருக்கிறதால அதை வெட்டி போட்டு நல்லா ஆக்குங்க, அப்பொழுது அது கடையாந்தர வரைக்கும் உங்களுடையதாக இருக்கும். கானானியருக்கு என்னதான் இருப்பு ரதங்கள் இருந்தாலும் அவர்கள் பலத்தவர்களாகவே இருந்தாலும் நீங்க அவர்களை துரத்தி விடுவீங்கன்னு சொன்னார். அதுக்கப்புறம் இஸ்ரவேல் ஜனங்களின் சபை எல்லாரும் சீலோவிலே கூடி அங்கே ஆசாரிப்பு கூடாரத்தை நிறுத்தினார்கள். தேசம் அவர்கள் வசமாயிற்று. இஸ்ரவேல் புத்திரர்களில் இன்னும் தங்கள் சுதந்திரங்களை பங்கிட்டுக் கொள்ளாத ஏழு கோத்திரங்கள் இருந்தது. அதனால யோசுவா இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ள போகிறதுக்கு நீங்க இன்னும் எது வரைக்கும் இப்படி அமைதியா இருப்பீங்க? நீங்க போய் கோத்திரத்துக்கு மும்மூன்று மனுஷர்களை தேர்ந்தெடுங்க. நான் அவர்களே அவர்கள் சுதந்திரிக்க போகும் தேசத்தை பற்றி விவரமாய் எழுதி என்னிடத்தில் கொண்டு வருகிறதுக்காக அவர்களை தேசத்தை சுற்றி பார்க்கும்படி அனுப்புவேன். அதை அவர்கள் ஏழு பங்காக பங்கிட வேண்டும். நீங்க தேசத்தை ஏழு பங்காக விவரமாக எழுதி இங்கே என்கிட்ட கொண்டுட்டு வாங்க. அப்பொழுது நான் கர்த்தருடைய சந்நிதியில் உங்களுக்காக சீட்டு போடுவேன். லேவியருக்கு உங்கள் நடுவில் பங்கு கிடையாது. அவர்களுக்கு கர்த்தருடைய ஆசாரிய பட்டமே அவர்களுடைய சுதந்திரம். அதே மாதிரி காத்தும் ரூபனும் மனாசேயின் பாதி கோத்திரமும் யோர்தானுக்கு அந்த சைடு அவர்களுக்கான சுதந்திரம் அடைந்து தீர்ந்தது என்று யோசுவா கூறினார். யோசுவா கட்டளையிட்டபடியே அந்த மனுஷர் எழுந்து தேசத்தை குறித்து எழுதுவதற்காக புறப்பட்டு போனார்கள். அவர்கள் தேசமெங்கும் சுற்றி திரிந்து அந்தந்த பட்டணங்களின்படியே ஏழு பங்காக ஒரு புத்தகத்தில் எழுதி அதை யோசுவாவின் இடத்தில் கொண்டுட்டு வந்தார்கள். அப்பொழுது யோசுவா அவர்களுக்காக சீலோவிலே கர்த்தருடைய சந்நிதியில் சீட்டு போட்டு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேசத்தை அவர்கள் பங்கு வீதப்படி மீதியாய் இருந்த ஏழு கோத்திரங்களுக்கும் பங்கிட்டார். கர்த்தர் யோசுவாவை பார்த்து
தெரியாமல் ஒருவனை கொன்றவன் ஓடி போயிருப்பதற்காக நான் மோசே கொண்டு உங்களுக்கு கற்பித்த அடைக்கல பட்டணங்களை உங்களுக்குள் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள்.
என்று கர்த்தர் கூறினார். இப்படியாக கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுப்பேன் என்று அவர்களுடைய பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்தை எல்லாம் கொடுத்தார். அவர்கள் அவைகளை சுதந்திரித்துக் கொண்டு அவைகளிலே குடியிருந்தார்கள். கர்த்தர் அவர்களை சுற்றிலும் யுத்தம் இல்லாமல் இளைப்பாற பண்ணினார். அவர்களுடைய எல்லா சத்துருக்களிலும் ஒருவரும் அவர்களுக்கு முன்பாக நிற்கவில்லை. அவர்கள் சத்துருக்கள் எல்லாரையும் கர்த்தர் அவர்கள் கையில் ஒப்பு கொடுத்தார். கர்த்தர் இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு சொல்லியிருந்த நல் வார்த்தைகளில் எல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை. எல்லாம் நிறைவேறிற்று. ஆமீன். இதன் தொடர்ச்சியை அடுத்த வீடியோவின் மூலம் தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவின் மூலம் உங்களை சந்திக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் ஆமீன்.